அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று தேர்தல் நேரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு ஷாக்கிங் செய்தியை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். நேற்று இரவு பனிரெண்டு மணிக்கு பிறகு ஒரு பெரிய துக்ககரமான ஒரு காட்சியை நாங்கள் கண்டோம். இரண்டு பெரிய பை நிரம்ப பணக்கட்டுகளை எடுத்துக்கொண்டு வேட்பாளராகிய, அதாவது டெப்டி மாடரேட்டர் தன்னுடைய கைகளிலே கொண்டு லைட் ஆடிட்டோரியத்தில் உள்ள ஓட்டர்ஸுக்கு கொடுத்தார். பாருங்க, நிறைய தேர்தலை பார்த்துருக்குறோம். அதாவது அந்த கட்சி தொண்டர்கள் போய் அரசியல் தேர்தல்களை நம்ம கண்ணால் பார்க்குறோம். அது வாக்குக்கு ஐநூறு ஆயிரம் என்று தொண்டர்கள் கொண்டு செல்வதை நாம் பார்த்துருக்குறோம். ஆனால் இங்கு வேட்பாளர், அதாவது இது உலக பிரகாரமான அரசியல் அல்ல, இது ஆன்மீக பணி. அவர் தன்னை தேர்ந்தெடுப்பதற்காக அவருடைய சாப்ளினை வைத்து கொடுத்திருக்கலாம், இல்லை அவருடைய எடுபிடிகளை அல்லக்கைகளை வைத்து கொடுத்திருக்கலாம். ஆனால் இவரே தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு இரண்டு பை நிரம்ப கொண்டு சென்றதை நாங்கள் பார்த்தோம். எவ்வளோ பெரிய அவலம் பாருங்க. அவர் இல்லை என்று நெஞ்சில் கை வைத்து சொல்ல முடியுமா? நான் லைட் ஆடிட்டோரியத்துக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்கு மேல் நான் பணத்தோடு செல்லவில்லை, நான் யாருக்கும் கொடுக்கவில்லை என்று தன் வலது கையை இதய பகுதியில் வைத்து சொல்ல முடியுமா? இப்படி ஒரு, அதாவது எனக்கு என்னமோ சீக்கிரத்தில் தேவனுடைய உக்கிர கோபம் எழும்ப போகிறது. அதற்கு யாரெல்லாம் பலிக்கடாவாக மா ஆகப் போகிறார் என்பதை காத்திருந்து நாம் பார்க்க போகிறோம். இப்படி ஒரு கீழ்த்தரமான அசிங்கத்தை இதான் சரித்திரத்தில் முதல் முதல் பார்க்கிறோம். அப்போது இப்படிப்பட்டவங்க வந்தால் என்ன ஆகும், அதை யோசித்து பாருங்கள். அதே போல் டிஎஸ் ஜெய்சிங் அண்ணாச்சி மாடரேட்டர் சாரி செனாடு அலுவலகத்துக்கு ஒரு கட்டப்பை, அதாவது கம்பு பை இருக்குது பாருங்கள், அது நிரம்ப பணத்தை கொண்டு ஜெனரல் செக்ரட்டரி ரூமில் கொண்டு கொடுக்குறார். அதுவும் நேற்று தினம் நடந்த சம்பவம். இப்படி வெளியரங்கமாக நாலு பேர் பார்க்கிற பிரகாரமாக இப்படி பணத்தை பட்டுவாடா செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று மதியம் தெரியும் என்ன நடக்கப் போகிறது என்பதை குறித்து. தேவன் இவை எல்லாவற்றையும் கண்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு மறைவாக ஒன்றுமில்லை. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்றால், மனுஷகுமாரன் திரும்ப வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ? இவைகளெல்லாம் நடக்கும் என்று முன்னமே ஆண்டவர் இயேசுவால் உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம். இது மேலை நாட்டிலே நிறைவேறிவிட்டது, இந்தியாவிலே நிறைவேறி கொண்டிருக்கிறது. அதுவும் தென்னிந்திய திருச்சபையிலே அதிவேகமாய் நிறைவே நிறைவேறி கொண்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நாம் கண்ணீரோடு ஜெபித்து இந்த ஊழல்களை எதிர்த்து நிற்பதற்கு, இந்த ஊழல் பெருச்சாளிகளை தேசத்தை விட்டு திருச்சபை விட்டு அகற்றுவதற்கு இதுவே தகுந்த நேரம். இந்த நேரத்தை நீங்கள் விட்டுவிட்டால் இனி இப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பாளர்கள் ஒருங்கிணைக்க கூடிய நேரம் கிடைக்காது. ஆகவே இந்த ஆன்மீக அணியோடு ஆறு மாநிலத்தில் உள்ள அனைவரும் இதில் பங்கு பெறுங்கள். இந்த தேர்தல் இன்றோடு முடிகிறது. உடனடியாக அடுத்த கட்ட நடவடிக்கைக்குள் நாம் கடந்து செல்ல போகிறோம். மொத்த சிஎஸ்ஐடிஏக்கும் ஏழு நிர்வாகிகள், ஒவ்வொரு டயசிஸ்க்கு ஏழு நிர்வாகிகள், ஒவ்வொரு பாஸ்டேட்டுக்கு ஏழு நிர்வாகிகள். அதாவது ஊழலை எதிர்க்கிறவர்கள், லஞ்ச லாவண்யங்களை கடுகளவு விரும்பாதவர்கள், தென்னிந்திய திருச்சபையின் சொத்துக்களை பாதுகாக்க விரும்புகிறவர்கள். இதில் என்னென்ன பொறுப்பு என்பதை மறுபடியும் ஒரு விஷயம் சொல்கிறேன். தலைவர், செயலாளர், பொருளாளர், பிரசிடென்ட், செக்ரட்டரி, ட்ரெஷரர், இளைஞரணி, மகளிரணி, யூத் செக்ரட்டரி, விமன் செக்ரட்டரி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஐடி விங், அதே போல் வழக்கறிஞர் பிரிவு. இப்படி ஏழு பிரிவுகளை கொண்ட நிர்வாகிகளை நாம் ஏற்படுத்தப் போகிறோம். இதை வைத்து ஒவ்வொரு திருச்சபையிலும் உள்ள ஊழல்களை மேற்கொள்ளப் போகிறோம். இதற்கு இன்றே நாம் யாவரும் ஒன்றிணைவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பொல்லாத சத்துருடைய ஆதிக்கங்கள் நிர்மூலமாவதாக. சாத்தானுடைய கோட்டைகள் தகர்க்கப்படுவதாக. In the name of Jesus Christ. ஆண்டவருடைய கிருபை நம்மை அதிகமாய் தாங்குவதாக. மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.